ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியான ஒரு லஞ்சுக்கு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன வேணும்னு பாருங்கள். நம்ம வந்து முருங்கைக்காய் நிறையா இருக்குது. ஸோ முருங்கைக்காய் இதை வச்சு தான் இன்றைக்கி குழம்பே. ஸோ முருங்கைக்காய், அடுத்தது வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த தக்காளியை மட்டும் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் தக்காளி குழம்புன்னு சொல்லுவோம் எங்கள் வீட்டில். ஃபஸ்ட்டு நம்ம தக்காளியை அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ தக்காளி அரைச்சிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாக வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். அப்புறம் கை ஃபுல்லாக வெங்காயம், அடுத்து இது வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. சேர்த்து இதையும் நல்லா கிளறி விடணும். அடுத்து இதில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி நல்லா கொதிச்சிட்ருக்குது. இது நல்லா இப்படி கொதித்து இதோட பச்சை வாசனை போகணும். நல்லா பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா சுண்டி வரணும், தண்ணியெல்லாம் வற்றி சுண்டி வரணும். அது வரைக்கும் அப்படியே விட்டுருங்க, எதுவுமே பண்ணாதீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, அப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் ஒன்றரை போட்டுக்கலாம், 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி, அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் போட்டால் கொஞ்சம் குழம்புக்கு திக்னஸ் கிடைக்கும். இப்போ 2 ஸ்பூன் போடுறேன், பின்னாடி பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு 2 ஸ்பூன் போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் நல்லா போட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
சரியா? இப்போ இது கலந்து விட்டுட்டு இதில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க நம்ம முருங்கைக்காயை ஆட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மதரோட ரெசிபி தான், சூப்பராக இருக்கும். இப்போ இதில் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வணக்கியாச்சு. இதில் நம்ம இப்போ முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இந்த தண்ணியிலே முருங்கைக்காய் வெந்து வர வரைக்கும் விட்டுறணும், அவ்வளோதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா வெந்து சுண்டி வந்துருச்சு, முருங்கைக்காவும் நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ இதை கடைசியாக கொத்தமல்லி போட்டு தூவி விட்டு இறக்கலாம், இறக்குங்க. நான் கொத்தமல்லி இல்லை, ஸோ அப்படியே ஆஃப் பண்ணி இருக்கிறேன். அவ்வளோதான். இது சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் முருங்கைக்காய் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி இதில் குழம்பு வச்சு கொடுங்க, இது செமையாக இருக்கும். ஈஸியான ஒரு சமையல் இது. முருங்கைக்காயில் புளிக்குழம்பு, அப்புறம் பருப்பு குழம்பு அந்த மாதிரி தானே சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி தக்காளி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். முருங்கைக்காயில் தக்காளி குழம்பு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.